ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்து விட்டார்கள். ஸோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு எல்லாரும் இறுதி அஞ்சலி செலுத்த போனாங்க. ஸோ எல்லோரும் இறுதி அஞ்சலி செலுத்துறது இல்லாமல் அந்த அவருக்கு என்னென்ன பணிவிடையெல்லாம் செய்யணும், போகணும், வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய தலைவர்கள் பண்ணாங்க. அதை நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். ஸோ இறுதி அஞ்சலி செலுத்திட்டு பேசினதில் முக்கியமான ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். ஸோ அவர் வந்து இறுதி அஞ்சலி செலுத்த போகிறாரோ இல்லையோ, அங்கே எங்கே மைக் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்ப்பார். ஏன் அப்படின்னா அவர் கண்டிப்பாக எந்த இடத்துக்கு இறுதி அஞ்சலி செலுத்த போனாலும் ஸ்கோர் பண்ணாமல் வர மாட்டார். ஸோ அவரோட வேலையே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கோர் பண்ணுறது தான் முக்கியமான வேலை. ஆமாம், புரியுதுங்களா? ஸோ ஆம்ஸ்ட்ராங்கோடைய இறுதி அஞ்சலி அண்ணன் பேசிய பேச்சு என்ன? ஸோ அவர் பேசின பேச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஆம்ஸ்ட்ராங் வந்து கவர்மெண்ட்டில் லைசன்ஸ் வாங்கி கன் வச்சுருந்துருக்காரு, ஓகேங்களா? ஸோ அது எலெக்ஷன் வர்றதுனால, நாடாளுமன்ற எலெக்ஷன் வர காரணத்தினால அதை வந்து போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. திரும்பவும் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் போலீஸ் திரும்பவும் அவர்கிட்ட, ஆம்ஸ்ட்ராங் அவர்கிட்ட கொடுத்துருச்சு, புரியுதுங்களா? இதுதான் வந்து தகவல், இதுதான் உண்மையான தகவல். ஆனால் அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து துப்பாக்கி கொடுக்கல அப்படின்னு சொல்கிறார். ஸோ ஒரு இறுதி அஞ்சல் செலுத்த வந்த இடத்துல எப்படி பொய் சொல்லி தன்னை ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா? ஸோ இதுதான். ஸோ இது இல்லாமல் வேறு கதையெல்லாம் வேறு விட்டார். அவர் வந்து நான் வந்து பகுஜன் சமாஜ்வாதியில் சேரணும்னு சொன்னேன், அவர் தான் வந்து எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன கதைலாம் விட்டார். அது யாருக்கு தெரியும்? அவர் நம்ம எழுந்துச்சு வந்து ஸோ அவராக எந்திரிச்சு வந்து சொன்னால் தான், ஆனால் சீமான் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு சொன்னால் தான் நான் நம்ப முடியும். ஸோ அதெல்லாம் எந்திரிச்சு வந்து சொல்ல முடியாதுன்ட்டு அவருக்கு ஒரு நம்பிக்கை. அதுக்கு நம்பிக்கை இல்லை, ஸோ தெரியும் அவருக்கு. அதனால் வந்து வாயில் என்ன வருதோ அது எல்லாமே உருட்டுவார். ஸோ இதுதான் ஒவ்வொரு இறுதி அஞ்சலி செலுத்தணும். இப்போ பாருங்கள், நம்ம கேப்டன் விஜயகாந்த் செத்தப்ப என்ன பண்ணார், இதே தான் பண்ணார். அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் என்ன மணி திட்டினார் அப்படிங்கிறது இந்த மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. செத்த உடனே விட்டார் பாருங்க புருடா. ஸோ அதேமாரி தான். ஸோ குற்றச்சாட்டு வைங்க, ஒரு இறுதி அஞ்சலி செலுத்த போகிறீங்க, சரி இதுமாரி அவர் வெட்டி படுகொலை பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட்டோட அலட்சியம், சட்ட ஒழுங்கு சரியில்லை, இதெல்லாம் கரெக்டான விஷயந்தான். ஆனால் நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு இப்போ அடுத்தது போலீஸ் வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை நாங்கள் வந்து இது லைசன்ஸ் அவருக்கு வந்து நாங்கள் கன்னை திரும்பவும் வழங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அண்ணன் வந்து மூஞ்சி வந்து எங்கே வச்சிருப்பாரு? சொல்லிட்டு போய் ஒரு அரை மணி நேரம் கூட அதுக்கு அடுத்த நிமிஷமே போலீஸ் வந்து சொல்லுது, இதுமாரி நாங்கள் வந்து கன் அவருக்கு வந்து எலெக்ஷனுக்காக வாங்கி வச்சிருந்தோம், திரும்பவும் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அண்ணன் வந்து எங்கே வந்து மூஞ்சி வச்சுப்பாரு? இதேமாரி தான் எங்கெல்லாம் மைக்கு கிடைக்குதோ அங்கே வாயில் என்ன வருதோ அதை அப்படியே கக்கி வச்சுட்டு போயிடுது. அதையெல்லாம் என்ன பண்ணுறது, இந்த ஐந்தறிவு ஜீவி அந்த தம்பிகள் என்ன பண்ணுறாங்க, உடனே ஐயோ அண்ணன் சொல்கிறதான், அண்ணன் தான் உண்மை பேசுகிறாரு. ஆனால் இதெல்லாம் பற்றி கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட பதில் இருக்காது. ஆனால் இவங்க டிஎம் கிட்ட கேட்பாங்க, ஏகப்பட்ட கேள்வி கேட்பாங்க, இதுக்கு பதில் இருக்கா, அதுக்கு பதில் இருக்கா, எல்லாத்துக்கும் பதில் இருக்கான்னு கேட்பாங்க. ஆனால் இவங்க பேசுறதுக்கு பதில் கேட்டால் அதுக்கும் இருக்காது. ஸோ அப்போ என்ன வித்தியாசம் இருக்குது? டிஎம்கேக்கும் சீமானவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு வித்தியாசமும் கிடையாது. என்ன? ஸோ மாற்று அரசியல் பேச வர்றாரு அண்ணன் தான், என்ன பண்ணுறது? வணக்கம்.